வணக்கம். இந்த பதிவில் நாம் டெட் பேப்பர் 1 கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். தமிழ் கொஷின்ஸ் மட்டும் பார்க்கலாம். கண்டிப்பாக தமிழ் ரொம்ப ஈஸியாக இருக்குது. சைக்காலஜி எப்படியும் 20 எடுத்துட்டேன், 20க்கு மேலே எடுத்துட்டேன்னு சொல்கிறீங்க. உங்கள் நோட்ஸை பார்த்தே எனக்கு 20 கொஷின்ஸ் வரைக்கும் வந்துச்சு, நான் வந்து அதை வச்சு 20 கொஷின்ஸ் எடுத்ததாக சொல்லியிருக்கீங்க நிறைய பேர். இவிஎஸும் ஈஸியாக இருந்தது. இந்த மூணுத்தை வச்சே நிறைய கொஷின்ஸ் எடுத்துட முடியும். கண்டிப்பாக நிறைய பேர் பாஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். தமிழில் 30க்கு 30 யார் எடுத்தீங்கன்னு சொல்லுங்கள். மேக்ஸிமம் நிறைய பேர் 25 எடுத்திருக்க முடியும். கொஷின்ஸ் ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. 9th வரைக்கும் தான் போயிருக்காங்க, 10th கூட போகலை கொஷின்ஸில். லாஸ்ட் டைம் 10th வரைக்கும் கேட்டிருந்தாங்க, இப்போ 10த்தே போகலன்னு தான் நினைக்கிறேன். 4th 5thலாம் நிறைய கேட்டிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக பாஸ் பண்ணிட முடியும். யார் யாரெல்லாம் பாஸ்ன்னு சொல்லுங்கள். கொஷின்ஸ் பார்க்கலாமா? பொறுத்துக. ஃபஸ்ட்டு பொறுத்துக 9th இருக்குது. இந்த கொஷின் வந்து ஏ சீரீஸில் வர கொஷின்ஸ். ஏவாக இருந்தால் அப்படியே போய் பார்த்துக்கலாம். நீங்கள் பாருங்கள். பல வகைக்கு பயன்படும் நீர் தேக்கத்தை என்னன்னு சொல்லுவோம்? இளஞ்சின்னு சொல்லுவோம். உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை என்ன அப்படின்னாக்கா கூவல். உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை வந்து கூவல். 4th வரும். சிறியதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலை என்னன்னு சொல்லுவோம்? குண்டம்னு சொல்லுவோம். சிறியதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலை குண்டம்னு வரும். நீர்வரத்தே இல்லாமல் மழையாலேயே உருவாகிற குளத்தை வந்து குளிக்கிற நீர்நிலத்தை வந்து என்னன்னு சொல்லுவோம்? புனர்குளம். மழையாலே உருவாது இல்லையா, அதனால அது புனர்குளம். தமிழில் ஒரு வார்த்தை எப்பயுமே காரணத்தோடு தான் அமையும். காரணத்தை வச்சு நீங்கள் படிச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஆன்சர் ஏ. ஆன்சர் ஏ தான் அமையுது. இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா கொஷின்ஸை, நீங்கள் எஸ்ஜிடிக்கு படிக்க போகிறீங்க அப்படின்னா இந்த கொஷின்ஸ் அப்படியே மனசில் பதிஞ்சிருக்கணும். திரும்ப நீங்கள் புக்கை எடுக்கும்போது இந்த கொஷின்ஸை இதை சுற்றி இருக்கிற எல்லாத்தையுமே சரௌண்டிங்கையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. இந்த கேள்வியும் 9த்லேருந்து தான் எடுத்திருக்காங்க. வீட்டிற்கு ஒரு புத்தகச்சாலையில் பின்னாடி கொடுத்துருப்பாங்க. உலகில் சாகாவரம் பெற்ற பொருள்கள் புத்தகங்களே என்றவர் கதே. ஆன்சர் பி தான் ஆன்சரு. உலகில் சாகாவரம் பெற்ற பொருள்கள் புத்தகங்களே கதை. அடுத்து கூற்று காரணம் கேள்வி. மனுநீதி சோழன் நீதி தவறாத மன்னர் என்று போற்றப்படுகிறார். மனுநீதி அப்படின்னாலே நீதி தவறாதன்னு தான் பொருள், அது உண்மை. கூற்று சரி. காரணம் என்ன அப்படின்னா, இளம் வயதில் முதியவர் போல் வேடம் அணிந்து சரியான தீர்ப்பு வழங்கினது மனுநீதி சோழன் கிடையாது. கரிகால் சோழன் தான் வந்து நீதி தவறாத, அதாவது முதியவர் போல் வேடமிட்டுங்கிற வரியே 4த்லேயோ 5த்லேயோ கொடுத்துருப்பாங்க. இது 4th 5த்லேருந்து தான் எடுத்திருக்காங்க. இளம் வயதில் முதியவர் போல் வேடமிட்டு கரிகால் சோழன் வந்து நீதி வழங்கினாருங்கிற வரியே வந்திருக்கும், அதையே தான் கொடுத்துருக்காங்க. இதில் கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்த கேள்வி, இதுவும் 5த்லேருந்து தான் எடுத்திருக்காங்க. பாருங்கள். சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடக நூல் எது? இதுவும் கொடுத்துருப்பாங்க. புதுவை வளர்த்த கவிஞர்கள் அப்படிங்கிற நூலில் புதுச்சேரியில் வாழ்ந்த வளர்ந்த கவிஞர்களை பற்றி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதில் கொடுத்துருப்பாங்க. சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் வந்து பிசிராந்தையார். யாரோட நூல்?
பாரதி தாசனோட நூல். அடுத்து கையிலே அடங்கும் பிள்ளை கதை நூறு சொல்லும் பிள்ளை, அது என்ன? கதை நூறு சொல்கிறது புத்தகம். விடுகதை மாதிரி கொடுத்துருக்காங்க. கையிலே அடங்கும் பிள்ளை கதை நூறு சொல்லும் பிள்ளை புத்தகம். அடுத்து ஒரு தொடரை முழுமை பெற செய்யும் சொல்லே என்னது? பயனிலை. ஒரு தொடரை முழுமை பெற செய்கிறது பயனிலை. ஆமாம், எழுவாய் செயப்படுபொருள் பயனிலை, இந்த ஆர்டரில் தான் ஒரு தொடர் இருக்கும். அப்போ முழுமை பெற செய்கிறது பயனிலை தான். பயனிலை எத்தனை வகைப்படும்? இதுவும் ஃபோர்த்தோ ஃபிஃப்த்துலேயோ இருக்குது. இலக்கணத்தில் வரும். 3 இருக்குது. பெயர் பயனிலை, வினா பயனிலை, வினை பயனிலை அப்படின்னு 3 வகைகள் இருக்குது. பெயர், வினை, வினா அப்படின்னு பயனிலைகள் 3 வகை இருக்குது. இந்த கொஷின்ஸை அனலைஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. எஸ்ஜிடி எழுதுறீங்க அப்படின்னா எல்லா கொஷின் பேப்பரையுமே அனலைஸ் பண்ணுங்கள். முக்கியமாக டிஆர்பிலேருந்து நம்ம கொடுக்குறது தான் முக்கியமான சோர்ஸு. அதை எப்பயுமே விட்டுறாதீங்க. அந்த கொஷினையும் அது சார்ந்த எல்லா கேள்விகளையும் படித்து வச்சுக்கோங்க. அது மாதிரி இருக்கிற எல்லாத்தையுமே படிங்க. அடுத்த கொஷின் பார்க்கலாமா? மாசு என்னும் பொருள் தராத சொல். மாசுங்கிற பொருள் தராதது எது? இதில் தூய்மை மட்டும்தான். பொருள் தராத கேள்வியை சரியாக படிக்கிறோமான்னு பார்த்துருக்காங்க. தூய்மை மட்டும்தான் சரியானது. பாக்கியெல்லாம் தூய்மையின்மை, அழுக்கு, கசடுன்னு வந்திருக்கு. அதனால ஆன்சர் ஏ தான் ஆன்சர். அடுத்து தமிழ்நாடு என்னும் சொல் முதலில் ஆளப்பட்ட இலக்கியம் எது? இது 6th ஸ்டாண்டர்டில் கேட்டிருக்காங்க. சிலப்பதிகாரம் தான் சரியான விடை, சிலப்பதிகாரம். அடுத்து திருக்குறளின் பெருமையை உலகறிய செய்தது யாருன்னு கேட்டிருக்காங்க. தமிழை ஆளென வளர்த்து மாம்புற செய்தது யார்? இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸாக கொஷினாக கேட்பாங்க. இதில் கால்டுவெல்லை பற்றி கேட்டிருக்காங்க. திருக்குறளை உலகறிய செய்தவர் யார் அப்படின்னா கால்டுவெல். ஜியு போப்பு, வீரமாமுனிவர்லாம் கிடையாது. அவங்கெல்லாம் ஒரு லாங்குவேஜில் தான் பண்ணாங்க. ஜியு போப்பு இங்கிலீஷு, வீரமாமுனிவர் லத்தீன். உலகம் அறிய செய்தது யாருன்னு கேட்டால் கால்டுவெல் தான் சொல்லணும். கூற்று பாருங்க. பாளையங்கோட்டையை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்பர். ஏன்னா அங்கே அதிகமாக கல்வி நிலையங்கள் இருக்குது. இது 7th அப்படியே பாக்ஸாக கொடுத்துருப்பாங்க. திருநெல்வேலி பற்றி 2 லெசன் இருக்கும். அதில் ஒரு லெசனில் போட்டிருப்பாங்க. கூற்றும் சரி, காரணமும் சரி. கூற்று காரணம் ரெண்டுமே சரி. அடுத்த கேள்வி பாருங்கள். தமிழ் 3000 என அழைக்கப்படும் நூல் எது? திருமந்திரம். திருமந்திரத்தை தான் 3000 பாடல்கள் இருக்குது. தமிழ் 3000 என்று அழைக்கப்படும் நூல் திருமந்திரம். திருமந்திரத்தை எழுதுனது யார்? திருமூலர். ஆதிசித்தராக கருதப்படுறதும் திருமூலர் தான். இந்த பாட்டு பாருங்கள். கனியிடை ஏறிய சுழையும் முற்றல் கலையிடை ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும்னு சொல்லி எல்லாம் சுவை என்பேன் எனினும் தமிழை என் உயிர் என்பேன் கண்டீர் அப்படின்னு சொல்லியிருப்பார். யார்? பாரதிதாசன். இதுவும் 5ஆம் வகுப்பு 3rd டேர்மில் இருக்கிற பாடல் பாருங்கள். அடுத்து 43வது கேள்வி. பேசுவோரை குறிப்பது தன்மை. பேசுகிறவங்களை யாரை குறிக்கிறது? இப்போ நான் பேசுகிறேன்னா என்னை குறிக்கிறது தான் தன்மை. அதில் காரணம் கொடுத்துருக்காங்க. யான் என்பது தன்மை பன்மையை குறிக்கும். யான் அப்படின்னா தன்மை பன்மை.
நாங்கள் அப்படிங்கிறத நாம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வரும். இது தன்மை பன்மை வராது, தன்மை ஒருமையில் வரும். யான்கிறது தன்மை ஒருமை. அதே தன்மை பன்மை எதுன்னு கேட்டிங்கன்னா யாம்னு வரும். யா இம்மு வந்ததுன்னா அது தன்மை பன்மை, யா இன்னு வந்ததுனால இது தன்மை ஒருமையை குறிக்கும். அதனால் காரணம் தவறு. பேசுபவரை குறிப்பது தன்மை, யான் என்பது தன்மை ஒருமை அப்படின்னு வந்திருந்தால் தான் இது ரெண்டுமே சரி. அதனால் யாம்னு வந்தால் தான் சரி, இல்லை ஒருமைன்னு வந்திருக்கணும். ரெண்டுமே வராதனால இது காரணம் தவறு. கூற்று சரி, காரணம் தவறு. அப்போ ஆன்சர் என்ன? இதுக்கும் ஆன்சர் ஏ தான். கூற்று சரி, காரணம் தவறு. இந்த கொஷினும் 5th ஸ்டாண்டர்ட்லேருந்து தான் எடுத்திருக்காங்க. மூவிட பெயர்கள்னு இலக்கணம் வரும், அதுலேருந்து எடுத்திருக்காங்க. அடுத்து பாருங்கள், இந்த கொஷினை படித்தாலே ஆன்சர் சொல்ல முடியும். சொற்களஞ்சியத்தை பெருக்குவதற்கு துணை புரிவது எது? இனவெழுத்து, இனச்சொல் இதெல்லாம் கிடையாது. கலைச்சொற்கள் தான் வந்து சொற்களஞ்சியத்தை பெருக்கும். ஞாயில்கள் என்று அழைக்கப்படுபவை எவைன்னு கேட்டிருக்காங்க. இது அம்பு எய்தும் நிலையங்கள்னு சொல்கிறாங்க. எனக்கு எக்ஸாக்டாக தெரியல இது எங்கேருந்து எடுத்தாங்கன்னு. அரண்மனை வாயில்களாக கூட இருக்கலாம், இல்லை போர்க்கள வாயில்களாக கூட இருக்கலாம். ஞாயில்கள் அப்படிங்கிறது அம்பு எய்தும் நிலையங்கள்னு சொல்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சியில் என்ன ஆன்சர் சொல்கிறாங்களோ அதான், சாரி டிஆர்பியில் என்ன சொல்கிறாங்களோ அதான். இணைப்புச் சொல் அல்லாதது எது? இணைப்புச் சொல் அல்லாதது எது இதில்? ஏனெனில், அப்படியானால், அப்படி இல்லாவிட்டால் இப்படி நடந்திருக்கும் அப்படிங்கும்போது சென்டென்ஸை இணைக்கிறது தான் எல்லாமே. இதில் மட்டுமேங்கிறது வந்து தான் வந்து கடைசியாக முடியும். அதனால் இணைப்புச் சொல் அல்லாதது மட்டுமே அப்படிங்கிற வார்த்தை தான் இணைப்புச் சொல் அல்லாதது. ஆன்சர் டி தான் வரும், இணைப்புச் சொல் அல்லாதது. அடுத்து இலக்கண அடிப்படையில்னு கேட்டாலும் இலக்கிய அடிப்படையில்னு கேட்டாலும் சொல் எப்பயுமே 4 வகை தான். அடுத்து இந்தியாவின் பறவை மனிதர், இது 6த்துலேருந்து கேட்டிருக்காங்க. டாக்டர் சலீம் அலி. இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. இது பாருங்கள், ஒன்று என்பதனை குறிக்கும் சொல் ஓர். ஒரு ஆகிய இரண்டு சொற்களுமே வந்து ஒன்றுங்கிறத குறிக்குது. இது 8த்தில் கொடுத்துருப்பாங்க. உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் என்னும் எழுத்தும், உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி சொல்லு வந்ததுன்னா அதுக்கு ஒருங்கிறது வரும். ஒரு தலைவன், ஒரு சிற்றூர், ஓர் உலகம் அப்படி வரும். ஓகேங்களா? உலகங்கிறது உயிரெழுத்து இல்லையா, அப்போ வரும்போது ஓர்னு வரும். இதில் கூற்றும் சரி, காரணமும் சரி. அடுத்து 50வது கேள்வி, அசைநிலை இசை நிறை பொருளில் வருவது எதுன்னு கேட்டிருக்காங்க. அடுக்கு தொடர் எப்படி வரும்? அடுக்கி வரும். வியங்கோல் வினைமுற்று வாழ்த்துதல், வைதல், வேண்டல் இந்த பொருள்களில் வரும். எழுவாய் வந்து சொல்ல தொடங்குறது. அதனால இது எதுவுமே இந்த அசைநிலை இசை நிறை ரெண்டுத்துக்கும் பொருந்தாது. அசைநிலையிலையும் இசை நிறையிலையும் வர்றது இரட்டை கிளவி தான் வந்து இதுக்கு ஆன்சர். பாருங்கள், இதுவும் 5th third டேர்மில் அந்த புதுவை வளர்த்த கவிஞர்கள் இருக்கார் இல்லையா, அதில் பொறுத்துக, அந்த பொறுத்துகையில் ரெண்டை மாற்றி அப்படியே கொடுத்துட்டாங்க.
ஆன்சர் பாருங்கள். பாரதியார் குயில் பாட்டு, வாணிதாசன், பாரதிதாசன் வந்து தமிழ் இயக்கம், வாணிதாசன் கொடிமுல்லை, திருமுருகன் வந்து என் தமிழ் இயக்கம். ஒன்று தான் மாற்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன், நான் சரியாக பார்க்கலாம். ஆனால் இந்த பொறுத்துக ஃபிஃப்த்தில் தான் இருக்குது. ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து நிறைய கொஷின் கேட்டிருக்காங்க. பாரதியார் குயில் பாட்டு, பாரதிதாசன் தமிழ் இயக்கம், வாணிதாசன் கொடிமுல்லை, திருமுருகன் என் தமிழ் இயக்கம். இது எல்லாருமே பாரதியார் கூட கொஞ்ச நாள் பாண்டிச்சேரியில் இருந்தார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த நூல்களை பற்றியும் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இருக்குது. நல்லாயிருக்கும் அந்த லெசன், படித்து பாருங்கள் வேணா. ஆன்சர் டி தான் இதுக்கு ஆன்சராக வரும். மடைதலையில் ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. இது பழைய ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மடைதலையில் ஓட மூதுரை பாட்டு ஔவையார் எழுதுனது. அடுத்து வாக்குண்டாம் என்று அழைக்கப்படுவது, இது ஃபோர்த்து தான். வாக்குண்டாம் என்பதை மூதுரையை தான் வந்து வாக்குண்டாம்னு சொல்லுவோம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம்னு வரும். அடுத்த கொஷின் பாருங்கள். கற்றோருக்கு மட்டுமே விளங்குவையாக, இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருபவையாக அமைவது என்ன சொற்கள்? இயற் சொல்னா சொன்னதை அப்படியே சொல்கிறது, திசை சொல்னா வேறு இடத்துலேருந்து வர்றது, வட சொல்னா ஒரு சைட்லேருந்து வந்தது, வடக்குலேருந்து வந்தது. அப்போது திரிசொல் தான் வந்து கற்றவருக்கு மட்டும் பொருள் விளங்குவது. அடுத்து கூற்று காரணம் மூணு சென்டென்ஸ் கொடுத்துட்டாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு ரெண்டு தானே கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ மூணு கொடுத்துட்டாங்க. பேசப்படுபவர் அல்லது பேசப்படும் செய்தியை குறிக்கும் இடம் படற்கை. யாரோ ஒருத்தரை ஏதோ ஒரு இடத்த பற்றி சொல்கிறது இல்லையா, அது படற்கை. தன்மை முன்னிலை தவிர்த்து மற்ற இடத்தெல்லாம் என்னன்னு சொல்லுவோம், படற்கைன்னு தான் சொல்லுவோம். சரி. அது என்பது படற்கை ஒருமையை குறிக்கும். அது அப்படிங்கிறது படற்கை ஒருமையை குறிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் ஃபிஃப்த்து மூவிட பெயர்கள்லேருந்து தான் எடுத்திருக்காங்க. கூற்றும் சரி, காரணமும் சரி. அதுங்கிறது ஒருமை, அவைங்கிறது தான் பன்மையில் வரும். அடுத்து தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்று அழைக்கப்படுபவர் யார்? இது நைன்த்து. தெற்காசியாவின் சாக்ரடீஸ் தந்தை பெரியார். தெற்காசியாவின் சாக்ரடீஸ் தந்தை பெரியாரை குறிக்கும். அடுத்து சொற்பொருள் கேட்டிருக்காங்க. காய்விடத்து, சாற்றுங்கால், கண்ணோட்டம், வனப்பு, இதெல்லாம் எந்த புக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். காய்விடத்துனா வெறுப்பவரிடத்து, சாற்றுங்கால்னா கூறுமிடத்து, கண்ணோட்டம் அப்படின்னா இரக்கம், வனப்புன்னா அழகு. எல்லாமே ஒரே ஸ்டாண்டர்டு தான். எந்த ஸ்டாண்டர்டுன்னு சொல்லுங்கள். சொற்பொருள் படித்தா கண்டிப்பாக ஒரு மார்க் கிடைக்கும். ஒரு மார்க் கொடுத்துட்டாங்க பாருங்கள். ஏ தான் இதில் ஆன்சராக வந்திருக்கு. அடுத்து 58வது கேள்வி பாருங்கள். பாரதி நாள் இன்றடா பாட்டிசைத்து ஆடடான்னு பாரதியாரோட பிறந்த நாள் அன்னைக்கு பாடியிருப்பார். யார்? வாணிதாசன். வாணிதாசன் யாரோட மாணவர்? பாரதியாரோட மாணவரா, பாரதிதாசனோட மாணவரா? 59வது கேள்வி பாருங்கள். மற்போர் பற்றிய நிகழ்ச்சி இடம்பெற்றுள்ள நூல் எது? இதுவும் ஃபிஃப்த்து தான். அதே மாதிரி பாரதி நாள் இன்றடா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, புறநானூரில் கொடுத்துருப்பாங்க.
இதுவும் ஃபிஃப்த்தில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். மற்போர் பற்றிய நிகழ்ச்சி இடம்பெற்றுள்ளது புறநானூறு. பாரதி நாள் இன்றடா அப்படிங்கிறதும் ஃபிஃப்த்து தேர்ட் டேர்ம். இது என்ன டேர்ம்னு தெரில. மற்போர் பற்றி சொல்லியிருக்கிறது என்ன டேர்ம்னு தெரில. 60வது கொஷின் பாருங்கள். வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படும் சிற்றிலக்கியம் எது? வாயில் இலக்கியம் தூது தான் சொல்லுவாங்க. சந்து வாயில் அப்படின்னா அழைக்கப்படுறது தூது இலக்கியம்தான். 30க்கு 30 எடுக்க முடியும். எவ்வளோ எடுத்தீங்க அப்படின்னு சொல்லுங்கள். மதியம் 1 மணிலேருந்தே நிறைய பேர் மெசேஜ் பண்ணிங்க. நீங்கள் கொடுத்த நோட்ஸ் வச்சு நான் படித்து பாஸ் பண்ணிட்டேன், பாஸ் பண்ணிட்டேனே சொல்லிட்டீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தொடர்ந்து படிங்க. எஸ்ஜிடிக்கு படிக்க ட்ரை பண்ணுங்கள். விடாமல் படிச்சுக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.